Hello guys, good morning. இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்ததுன்னா, ராஜி கடையில் போய் பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, என்ன மாமா ரொம்ப வருத்தப்படுறீங்களா அப்படின்னு. அதுக்கு பாண்டியன் ஒரு மாதிரி, இல்லை இல்லைப்பா நான் வருத்தப்படலை அப்படின்னு ஒரு மாதிரி சோகமாக சொல்கிறாரு. அதுக்கு பிறகு ராஜி கேட்குறாங்க, என் மேலே எதுவும் கோபமாக இருக்கிறீங்களா மாமா அப்படின்னு சொல்லி. இல்லைப்பா நான் ஏன்ப்பா உன் மேலே கோவப்பட போகிறேன்ற மாதிரி பாண்டியன் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு அங்கே ஒரு கன்வர்சேஷன் போயிட்டுருக்கு. அதுக்கு பிறகு ஜூஸை குடிப்பான்னு சொல்லிட்டு ராஜிக்கு பாண்டியன் ஜூஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு அப்படியே பார்த்தா எங்கள் வீட்டில் வந்துட்டு குமார் உட்காந்து மோர் குடிச்சிட்டு இருக்கும்போது சுகன்யா வந்து உங்கள் அண்ணன் வீட்டில் நிலம் வாங்க போகிறாங்களாம், ஒரே காசு கொடுத்து நிலம் வாங்க போகிறாங்களாம், தங்க கட்டியெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி உசுப்பேத்தி விடுறாங்க. அதுக்கு ரொம்ப கடுப்பான குமார், இந்த வீட்டில் நிம்மதியாக உட்காந்து ஒரு மோர் கூட குடிக்க முடியுதா அப்படின்னு சலிச்சுக்கிட்டு சுகன்யாவை திட்டிட்டு போயிடுறாரு. இடையில வந்த மீனா இடையில அவங்கக்கிட்ட என்னன்னு கேட்க, ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில வரையே அப்படின்னு சுகன்யா வந்து மீனா மேலே ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு தான் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க சுகன்யா சொல்கிறாங்க, இப்படி பக்கத்தில் அவங்களோட அண்ணன் வீட்டில் வந்துட்டு நிலம் வாங்க போகிறாங்களாம், அதுக்கு நிறைய ஃபுல்லாகவே காசு தான் கொடுத்து வாங்க போகிறாங்களாம், கட்டி கட்டியாக தங்க வேற இருக்கா அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியா அப்படின்னு வியப்பாக கேட்ட மீனா அப்படியே சைலண்ட்டாக உள்ளே போய் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு கால் பண்ணி மாட்டி விட்டுடுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சரவணன் வந்து மயில் அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாரு தானே, அதனால மயில் வந்துட்டு எல்லாருக்கும் கால் பண்ணி பார்க்குறாங்க. சரவணனுக்கு ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண சரவணன் ஆன்சர் பண்ணுறாரே இல்லைன்னு கடுப்பாகிடுறாங்க. அதுக்கு பிறகு சரவணன் அம்மாவுக்கு கால் பண்ணி இப்படி தான் ஃபோன் ஆன்சர் பண்ணலை அப்படின்ற மாதிரி ரொம்ப கவலையாக பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு மீனாவுக்கு கால் பண்ணி, எப்படி இருக்கிறீங்க மீனா, என்னை யாருமே கண்டுக்கிறாங்க இல்லை, மாமாவுக்கு கால் பண்ணால் ஆன்சர் பண்ணுறாரு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சேடாக பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு மீனா வந்து சரவணன் கிட்ட, ஏ மாமா மயிலக்கா உங்களுக்கு கால் பண்ணாங்க, நீங்கள் ஆன்சர் பண்ணலையாமே, இந்தாங்க பேசுங்கன்னு ஃபோனை கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு மீனா கேட்குறாங்க சரவணன் கிட்ட, உங்ககிட்ட உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனையான, ஆனால் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி அப்படியே சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீனாவோட அப்பா மீனா ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு, என்ன மாப்பிள்ள வேலைக்கு காசு ரெடி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆனால் அதுக்கு இன்னும் ரெடி பண்ணலன்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து போயிடுறாரு.